நாடாளுமன்ற தேர்தல் என்பது பரபரப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. மூன்றாவது கட்ட தேர்தல் என்பது நேற்றைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே பாஜக ஆளக்கூடிய ஹரியானா மாநிலத்துல மூன்று சுயேட்சை எம்எல்ஏக்கள் பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்து வந்தாங்க. அவங்க தங்களுடைய ஆதரவை வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க. வெறுமன ஆதரவை வாபஸ் வாங்கியிருந்தா பரவாயில்ல, congress கட்சியுடைய தலைவர் அருகிலே உட்கார்ந்துகிட்டு ஒரு பிரஸ் மீட் நடத்துறாங்க, நாங்க congress கட்சிக்கு ஆதரவு கொடுக்குறோம் அப்படின்றாங்க. எதிர்கட்சியாக முன்னாடி ஜேஜேபி கட்சி பாஜக கூட்டணியில் இருந்தாங்க, அவங்களும் இப்ப தனியா இருக்கிறாங்க. அவங்களுமே congress ஆட்சி அமைக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. மே இருபத்தஞ்சாம் தேதி ஹரியானால தேர்தல் நடக்க போகுது. இந்த சூழ்நிலையில இப்படியான சம்பவம் நடந்திருக்கு. ஹரியானால பாஜக ஆட்சி இழக்கிறாங்க, எப்படி பாக்குறீங்க?
எல்லா இடங்களிலும் பாரதிய ஜனதா கட்சி தான் மாநிலத்தில் அதிகாரத்தில் இருக்கிறது, இருக்க வேண்டும். அப்போதுதான் ஒன்றிய அரசோடு ஒரு இணக்கமான போக்கை கையில் எடுக்க முடியும், இரட்டை இன்ஜின் ஆட்சி என்று சொல்லித்தான் இவர்கள் தொடக்கத்திலிருந்து இந்த தேர்தல் வியூகத்தை அமைத்துக் கொண்டே வந்தார்கள். அது போன்று அவர்களுக்கு வாய்ப்பு அமையாத இடங்களில் பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்களை விலை கொடுத்து வாங்குவது, கொள்ளைப்புற வழியாக அவர்களுடைய ஆட்சி அதிகாரத்தை நிலைநாட்டுவது என்று அவர்கள் செய்திருக்கிற ஜனநாயக படுகொலைகளுக்கு அளவே இல்லை என்று சொல்லத்தக்க விதத்தில் இந்த ஐந்தாண்டு கால ஆட்சியில் ஆட்சி நிறைவு பெறப் போகிற அந்த மூன்றாவது ஆண்டு நிறைவிலிருந்தே அவர்கள் இந்த பணியை செவனே செய்திருக்கிறார்கள். இப்போது காட்சிகள் எல்லாம் மாறிக்கொண்டே வருகிறது. அமலாக்கத்துறையை வைத்து முதலமைச்சர்களினுடைய பிம்பங்களை சிதைப்பது, அவர்களை ஊழல் குற்றவாளிகள் என்று மக்களிடத்திலே அடையாளப்படுத்துவது, இப்படிப்பட்ட வேலைகளை எல்லாம் அவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்த போது வாய் மூடி அமைதியாகவே பார்த்து கொண்டிருந்த இந்திய வாக்காளர்கள் இப்போது தங்களுடைய ஆயுதத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதற்கு உதாரணமாக தயாராகி இருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த தேர்தலினுடைய நடவடிக்கைகள் உணர்ந்து கொள்ள முடிகிறது. காட்சிகள் மெல்ல மெல்ல மாற துவங்கியதற்கு பிறகு எந்த நெருக்கடிகளை எல்லாம் எதை வைத்தெல்லாம் இவர்கள் இந்த மாநில அரசுக்கு எதிராக இயங்கினார்களோ அவையெல்லாம் இப்போது அவர்களுக்கு எதிராகவே திரும்பி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அமலாக்கத்துறையினுடைய பிடி என்பது தளர்ந்திருக்கிறது ஹேமந்த் சோரன் விவகாரத்திலேயும், அதே போன்று அரவிந்த் கெஜ்ரிவால் விவகாரத்திலேயும். இப்போது ஹரியானா மாநிலத்தில் இன்னும் சொற்பமான மாதங்களில் தேர்தல் வரப்போகிறது. ஏற்கனவே தொண்ணூறு சட்டப்பேரவை உறுப்பினர்களை கொண்டிருக்கக்கூடிய ஹரியானா மாநிலத்தில் வெறும் நாற்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் தான். முழு பெரும்பான்மை என்பது அவர்களுக்கு துவக்கத்திலிருந்தே கிடைக்கவில்லை. அதனால் தான் அவர்கள் ஜேஜேபியினுடைய ஆதரவோடு பத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜேஜேபி கட்சிக்கு இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இதற்கு முன்னால் இருந்த முதலமைச்சர் ஒரு ஒப்பந்தத்தோடு துணை முதலமைச்சர் பதவியை துஷ்யந்துக்கு தருகிறோம் என்று சொல்லி, துஷ்யந்த் அவர்கள் ஜேஜேபியினுடைய தலைவர், அவருக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு பத்து சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்திருப்பவருக்கு, நாற்பது சட்டமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு முதலமைச்சர் பொறுப்பு என்கின்ற அந்த அடிப்படையில் அவர்கள் கூட்டணி அமைத்துக் கொண்டார்கள். ஆனால் ஜேஜேபி அவர்களுடைய கூட்டணியில் நிலை பெறவில்லை, அவை கூட்டணியிலிருந்து வெளியேறினார்கள். இது கூட தேர்தலுடைய கணக்குத்தான். நீங்கள் எப்படி நிதிஷ்குமாரை இங்கே ஒரு அமலாக்கத்துறையை காட்டி உங்களுடைய அதிகார பலத்தை காட்டி இந்தியா கூட்டணியிலிருந்து அழைத்து சென்றீர்களோ, அதுபோல இப்போது காட்சிகள் மாற துவங்கி இருக்கிறது. நீங்கள் செய்தது அப்பட்டமான அயோக்கியத்தனமான ஒரு அரசியல். ஆனால் அந்த அரசியலை congress கட்சியோ இந்தியா கூட்டணியோ செய்யவில்லை. ஆனால் இயல்பாகவே ஆட்சி மாற்றத்துக்கான அறிகுறிகள் தென்பட துவங்கி இருக்கிறது என்பதைத்தான் பல கட்சிகள் உள்வாங்கிக் கொண்டு தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிப்பதாக இவர்கள் சொன்ன கட்சிகள் கூட இப்போது வெளியேறி இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் ஜேஜேபி வெளியேறி இருக்கிறது. உடனே ஒரு புளோர் டெஸ்டுக்கு கால் பண்ணாங்க மார்ச் மாதம். அந்த மார்ச் மாதம் நடைபெற்ற புளோர் டெஸ்ட்ல புதிய முதலமைச்சராக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்போது புதிய முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு ஆதரவாக இருந்தவர்கள் மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள். ஒருவர் சோம்பீர், இன்னொருத்தர் ரந்தீர், இன்னொருத்தர் தரும்பால். இந்த மூன்று சட்டமன்ற உறுப்பினர்களும் இப்போது தங்களுடைய ஆதரவை வாபஸ் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள், இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் மெல்ல மெல்ல காட்சிகள் மாறிக்கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. மாறாக ஹரியானா மாநிலத்தில் இப்போது எந்த சட்டமன்ற உறுப்பினரை நீங்கள் விலைக்கு வாங்க போகிறீர்கள்? இன்னும் நான்கு மாதத்தில் நிறைவு பெறப் போகிறது ஐந்தாண்டு கால ஆட்சி. நிறைவு பெற போகிற காலத்தில் கூட பாரதிய ஜனதா கட்சியால் நிலையான ஆட்சியை தர முடியவில்லை என்பது இப்போது பாரதிய ஜனதா கட்சி சந்திக்க போகிற ஹரியானா நாடாளுமன்ற தேர்தலுக்கு, நாடாளுமன்ற தேர்தல் என்று சொன்னால் ஹரியானாவை உள்ளடக்கி இருக்கக்கூடிய தொகுதிகளில் அவர்கள் சந்திக்க போகிற தேர்தலுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை தான் ஏற்படுத்த போகிறது. இவர்கள் பெரிய எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் amit shah. amit shah வந்து ஒரு விவகாரத்தை கையில் எடுத்து தேர்தலை அணுகினால் அது வேறு மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும், எப்போதும் பாரதிய ஜனதா கட்சிக்கு அது சாதகமாகவே இருக்கும் என்றெல்லாம் இவர்கள் ஆருடம் கணித்தார்கள். ஆனால் அமித்ஷாவினுடைய ஃபார்முலா என்பது இப்போது மெல்ல மெல்ல அவருடைய பலத்தை இழந்து கொண்டே போகிறாரா அல்லது காட்சிகள் மாற மாற பாரதிய ஜனதா கட்சியினுடைய கை இறங்கிக் கொண்டே இருக்கிறதா என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனால் ஹரியானாவினுடைய இந்த அரசியல் மாற்றம் என்பது ஒட்டுமொத்த இந்தியாவிலும் எதிரொலிக்க போகிற மாற்றத்தை பிரதிபலிக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் மகாராஷ்டிரா மாநிலத்திலே சிவசேனாவுக்கு வாக்களித்தார்கள் மக்கள். மக்கள் யார் முதலமைச்சராக வர வேண்டும் என்று நினைத்து வாக்களித்தார்களோ அந்த முதலமைச்சர் அதிகாரத்தில் இருக்கக்கூடாது என்பதற்காக கொள்ளைப்புற வழியாக மகா கட்பந்த் என்று ஒரு கூட்டணியை அமைத்தார். அந்த கூட்டணியிலே சரத்பவாருக்கு இடமளித்தார், காங்கிரசுக்கு இடமளித்தார். எல்லோரும் சேர்ந்துதான் அந்த கூட்டணியிலே மக்களுடைய மனங்களை வென்றெடுத்து அதிகாரத்தை கைப்பற்றினார்கள். ஆனால் நிலைமை என்னவாக மாறியது என்று கேட்டால், பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக போற காரணத்தால் சிவசேனாவை ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு உருதெரியாமல் அழித்திருக்கிற வேலையை அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஆனாலும் தாக்கரே இடத்தில் தான் கட்சி இருக்கிறது என்பதை அவர் பலமாக நிரூபித்துக் கொண்டே இருக்கிறார். ஏக்நாத் ஷிண்டேகளுக்கு அங்கே இடமில்லை என்பதை இந்த தேர்தலுடைய கூட்டணி பேச்சுவார்த்தையே உணர்த்தி விட்டது. அஜித் பவாரை கூட சரி செய்து கொள்ள முடியாத நிலையில் தான் ஏக்நாத் ஷிண்டே இருந்தார். ஏக்நாத் ஷிண்டேவை கூட சரி செய்து கொள்ள முடியாத நிலையில் பாரதிய ஜனதா கட்சி இருந்தது. எதற்காக இந்த செய்தியை இப்போது சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஹரியானாவினுடைய நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தையும் இதைத்தான் உணர்த்துகிறது. எனவே இவர்களுடைய அரசியல் என்பது முனைமழுங்க செய்யப்பட்டு விட்டது. இனிமேல் இவர்களுக்கு அரசியலில் அதிகபட்சமான ஓட்டம் என்பது இல்லை என்பதைத்தான் இந்த நடவடிக்கைகள் எல்லாம் உணர்த்துகிறது.